Bigg Boss season eight அருணுக்கு வந்து அறிவு இருக்கா, இல்லை மூளை இருக்கா, இல்லை வந்து பிக் பாஸ் வரத்துக்கு முன்னாடி எதுவும் கழட்டி எதுவும் வச்சுட்டு வந்துட்டாரான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு டவுட்டாகவே இருக்கு. கொஞ்சம் பேசிக் சென்ஸ் கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு இல்லவே இல்லை. நம்மளுக்கு இவரை எப்படா வந்து பிக் பாஸ்குள்ளே வந்தார், போன டைட்டில் வின்னர், ஐயோ புரியலை. அதுவும் இல்லாமல் குழப்பமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வாரம் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்த்த ஆள் பார்த்தீங்கன்னா வெளியில போவாங்க, பாயாசம் கண்டிப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் மிட்வீக் எவிக்ஷன் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களும் வந்திருக்கு. முத்துக்குமரனை வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம்லாம் ஆளே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா தலைவன் இறங்கி நிறைய சம்பவங்கள் பார்த்துட்டு இருக்காரு. அதை பார்த்தீங்கன்னா லைவ்ல மட்டும்தான் வருது, எபிசோடில் வழக்கம் போல் இவங்க இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஷோவில் ஃபுல்லாகவே ரிவ்யூவில் பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க Sham. Bigg Boss season eight இன்னைக்கான டே எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து ரஞ்சித்தை பார்க்கும்போது ஒரு சைடு கடுப்பாக இருக்குது, இன்னொரு சைடு பாவமாக இருக்குது. சார் நீங்கள் ரொம்ப நல்லவன் நடிக்கிறீங்களா, இல்லை வந்து இப்படி தான் இருக்கீங்களா, உங்களுக்காக நான் செருப்பாக இருக்கேங்கிறாரு, எது ஏதோ பேசுகிறாரு. ஒருத்தவங்க வந்து அவர் கேப்டன்சியை பறிக்க பார்க்குறாங்க, நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன், பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறேன். நம்மளுக்கு பார்க்கறது கடுப்பாக இருக்குது. அந்த பொண்ணு வந்து காரி துப்புது, இந்த இவ எல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க, அதை ஒரு கண்ட்ரோல் பண்ணுற திறமை கூட வந்து கேப்டனுக்கு இல்லை அப்படிங்கும்போது கண்டிப்பாக நான் இந்த முட்டையை உடைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து உடைக்கிறாங்க. அது எதுவுமே அவருக்கு புரியுதா, இல்லை வந்து நடிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இதான் இல்லை இதான் அவரோட கேம் ஸ்ட்ராட்டஜியா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒன்றுமே புரியவே மாட்டேங்குது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா அவங்க அவரோட கேப்டன்சிலேருந்து தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்டே ஆகுது. அவர் வந்து பார்க்கறதுக்கு பாவமாக வந்து எடுத்தோன்னே இந்த கிச்சன் டீம் ஒவ்வொரு டீம்களை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும், அதுக்காக வந்து நியமிக்கிறாரு, இவங்க இருக்கட்டும் இவங்க இருக்கட்டும்னு சொல்லி சஜஷன் போகுது. அங்கே பார்த்தீங்கன்னா டப்பா அருண், அவனுக்கு அவர்கிட்ட என்ன சொல்றதுன்னே நம்மளுக்கு புரியலை அப்படின்னு தான் சொல்லணும். லேபர் ஒர்க்குக்கும் ஸ்கில் ஒர்க்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபக் வந்து ஒரு எக்ஸ்பிளைன் கொடுக்குறாரு. இப்போ நார்மலாக வந்து இப்போ நம்ம வீட்டிலே இருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு சமைக்க தெரியும். இப்போ அம்மா சூப்பராக சமைப்பாங்க எல்லார் வீட்லேயுமே. நம்மளுக்கு சமைக்க ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில பேர் தெரியாமல் இருக்கும். நம்ம போயிட்டு ஏதாச்சும் ஒரு சமையலை பண்ணுறோம், உப்பு அள்ளி கொட்டிட்டோம், இல்லாட்டி காரத்தை போட்டோம். நம்மளுக்கு ஸ்கில்லுன்னு ஒன்று இருந்து சமைக்க தெரிஞ்சால் மட்டும்தான் போய் சமைக்க முடியும். இதே தம்பி கூட்டுறா அப்படின்னா யார் வேணா கூட்டலாம். டேய் கக்கூச கழுவுடா அப்படின்னா யார் வேணா கழுவலாம். டேய் இப்படி கழுவணும், இப்படிதான் இருக்கணும், அதுல எதுவும் பாதிப்புகள் வரப்போதா கிடையாது. அதை தெளிவா பாத்தீங்கன்னா ஜாக்லின் அண்ட் தீபக் வந்து சொல்றாங்க. இந்த டப்பா அருணுக்கு புரியவே மாட்டேங்குது. ஒண்ணு பண்ணா எது எதுக்குள்ளேயோ போயிடுறான். அதனாலதான் சௌந்தர்யா அங்கிட்டு இருந்து அடிக்குது, மூளை இல்லை அவர் கிளாஸ் எடுங்கன்னு சொல்லி இங்கிட்டு மஞ்சரி அடிக்குது, இங்க ரயான் அடிக்கிறாங்க, தீபக் எல்லாம் போட்டு போல போலான்னு பொழக்கிறாங்க. அப்படி இருந்தும் டப்பா அருணுக்கு புத்தி வந்த மாதிரி நம்மளுக்கு தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் சொன்னார். அந்த நாமினேஷன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தர்ஷிகாட்ட ஒரு விஷயம் சொன்னார்.
கிரிக்கெட் பார்க்குறீங்க அப்படின்னா உங்க எல்லாருக்கும் நல்லா புரியும். ஒரு ஏழாவது விக்கெட் விழுந்துருச்சு, ஒரு செம்ம பிளேயர் வராரு, அவர் ஒரு ஆள் தான் வந்து இருந்து வந்து டீமை காப்பாற்றணும்னு வச்சுப்போம். அவர் இருந்தால் மட்டும்தான். இவர் இவர் என்ன சொல்றாரு, அருண் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ அவுட் ஆன அப்படின்னா பின்னாடி ஒருத்தன் வந்து விளையாடுவான், நீ எனக்கு கடைசி வரைக்கும் not out ஆகாம இருக்கிறது வந்து பிரயோஜனமே இல்லை அப்படிங்கிறாரு. டேய் அறிவு இருக்காடா உனக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. அதான் நான் சொல்ற மாதிரி ஏழாவது விக்கெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நிதானமாக நின்று கடைசி வரைக்கும் not out ஆகாம எவன் நிற்கிறானோ அவனை தான் கிரிக்கெட்ல வந்து எல்லாருமே கொண்டாடுவாங்க. வந்து காட்டு குடு சுத்து சுத்திட்டு நான் அவுட் ஆகிட்டு போயிட்டேன்னா அடுத்து பவுலர் வந்தான்னு வச்சுக்க, அவ்வளோதான் டீம் வந்து கந்தரகோலாயிரும். அந்த பேசிக் அறிவு கூட வந்து அருணுக்கு இல்லைன்னு நினைக்கும் போது எனக்கு வருத்தமா இருக்குது, சிரிப்பா இருக்கு ஒரு சைடு பார்க்கும்போது அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ரஞ்சித் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யாரையுமே அந்த டீம் போகிறதுல வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல, எல்லை மீறி போயிருச்சு. அப்புறமேட்டு வந்து தர்ஷிகாவும் முட்டையை வந்து உடைக்கிறதுக்காக வந்துடுறாங்க. அதாவது கேப்டன்சி வந்து க பாதுகாப்புனா மூணு முட்டை தான் இருக்கும், அதை எடுத்துட்டோம் அப்படின்னா கேப்டன்சி போயிடும் அப்படின்னு. அவர் அவர் பேசவே முடியல, திணறாரு. அப்போ மஞ்சள் இன்னொரு முட்டையை எடுக்கிறேன்னா நீங்கள் பேசி கெஞ்சாதீங்க சார், காலில் எல்லாம் உழுவாதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா இல்லடா தங்கம், நான் போன வாரமே சொல்லியிருந்தேன் இவரோட கேப்டன்சி எப்படி இருக்க போகுது, தங்கம் இல்லடா தங்கம், ஆமாடா சாமி நீ சொல்ற சாமி, அவங்க பேசிட்டு இருக்காங்க. பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும். நீங்க என்ன சார் அப்படி ஒரு நல்லவரா ஒரு புனிதரா உங்களை காமிச்சுக்கணும் அப்படின்னா வெளியில வாங்க சார், நாங்க உங்களை கொண்டாடுறோம். வீட்டுக்குள்ள இருந்துட்டு கேமை கெடுக்காதீங்க, சுவாரஸ்யம் இல்லாம இந்த மாதிரி கிரிஞ்சு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேரை வந்து இந்த மனுஷன் பாவண்டா இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இது பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இரிட்டேட்டா இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அப்புறம் வந்து அந்த முட்டையை எடுத்துட்டாங்க, அதையும் ஒரு பெருமையா தான் இது பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறமேட்டு முத்துக்குமரன் வந்து ரயான் வந்து கேட்க வராரு, அவ மூளை இல்லைன்னு சொன்னது கிளாஸ் எடுங்கன்னு சொன்னது, நீங்க பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டேட்மெண்ட், சண்டை வந்தப்போ சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட், அதை மார்க்கிங்கோ ப்ரொவோக்கோ கிடையாது. முத்துக்குமரன் வந்து சொல்ற, அப்ப நீங்க சொன்னதுல மாறுறீங்களா அருண்? ஆமா நான் மாறுறேன். நேத்து ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு பேசிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் முத்துக்குமரன் செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாரு. அருண் நீங்க ஒரு விஷயம் வந்து ஒரு எதிராள் பேசும்போது பாத்தீங்கன்னா நீங்களே ப்ரொவோக் ஆயிடுறீங்க, அந்த இடத்துல பேசவே விட மாட்டேங்கிறீங்க, அதை போல கட்டுப்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்லி சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்புறம் ரயான்ட்டே சௌந்தர்யாட்டே ஒரு விஷயத்த வந்து தெளிவா சொல்றாரு. அதாவது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு சண்டை நடக்குது அப்படின்னா என்னன்னே புரிஞ்சுக்காம இவன் பாட்டுக்கு அடுத்து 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 அடுத்துன்னு போயிட்டே இருக்கான், புரிஞ்சுக்காவே மாட்டான், அதான் அப்படியே அவன் மேல தப்பு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்புறம் வெளியில போயிட்டு தீபக் டைம் போயிட்டு அதான் சொல்றாரு, ஆனா இவன் பேசிக்கினே இருக்கானே என்னன்னே புரியவே மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. பாக்குறதுக்கு அருண் ஒரு சைடு வந்து எப்படிப்பா நீ உள்ள வந்த அப்படின்ற மாதிரி இருக்கு, செலெக்ஷன் எப்படி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு டவுட்டாவே இருந்துச்சு. அப்புறம் வந்து பவித்ரா வந்து ஆஸ் அ ஃப்ரெண்டா வந்து தர்ஷிகாவுக்கு வந்து கிளி பிள்ளைக்கு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தர்ஷிகாவுக்கு சொல்கிறாங்க, இனி உன் கேமை பாதிக்குது, இந்த மாதிரி வந்து நீங்கள் திரியிறீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, மற்றவங்க பார்க்கும்போது ரொம்ப இதாக இருக்குது. இல்லை நான்லாம் அப்படி இல்லை, இரநூறு பர்சன்ட் நான் என் கேம் விளாண்டுட்டு இருக்கேன், கேம் எங்கேயுமே பாதிக்காது, நான் சூப்பராக விளையாண்டுட்டு இருக்கேன். இப்போ உனக்கு சாப்பாடு ஊட்டியிருக்கேன், ஜாக்லினுக்கு ஊட்டியிருக்கேன், யாருனுக்கு முடியலன்னா பண்ணியிருக்கேன், யார் முடியலனாலும் நான் இப்படி இறங்கி பண்ணுவேன், இதெல்லாம் நீ பேசாத அப்படி. இல்லை தர்ஷிகா, நீ பேச நீ பண்ணுறது கொஞ்சம் ஓவராக போகுது, நீ ஒரு கேமை பாதிக்கும், இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது என்னதான் புரிய வச்சாலும் அந்த அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அப்படி காதல் உன் கண்ணை மறைக்குதுடா அப்படின்ற மாதிரி தர்ஷிகாக்கு அப்படிதான் சொல்லணும். அப்புறமேட்டு இன்னைக்கு நாமினேஷன் வந்து நடக்குது, அவங்களோட டேர்கோட கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி ஜோனோட் கிளி, விஷப்பாம்பு, அதுக்கப்புறம் மிச்சரு அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் டேர்கோட பார்த்தீங்கன்னா எல்லாருமே இன்னைக்கு கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து என்ன சுவாரஸ்யம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் ஃபுல்லாக அந்த டேகை நீங்கள் வந்து போட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுதான் ஆச்சரியம், வாரம் ஃபுல்லாவா அப்படின்னு சொல்லிட்டு எவனுக்குமே எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க, இவங்கவங்க தான் நம்மளை நாமினேட் பண்ணாங்க, இவங்கவங்க தான் நம்மளை வந்து டேக் கொடுத்தாங்க. ஆனால் எல்லாரும் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இது மஞ்சரி தான் கொடுத்துருப்பாங்க, இது வந்து முத்துக்குமரன் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவங்க கொடுக்கவே இல்லை. இவங்கெல்லாம் வந்து அசியூம் பண்ணிக்கிறேன், தமிழ் பெயர் அப்படின்னாவே மஞ்சரியும் முத்துக்குமரனானா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுச்சு. அப்புறமேட்டு இன்னைக்கு இப்போ பெருசாக ஒன்றும் கண்டென்ட்டே கிடையாது மக்களை. இந்த கோவா கேங் பார்த்தீங்கன்னா சேதுபதி அண்ணா அடித்த அடியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் பிரிஞ்சு ஓடிட்டாங்கிற மாதிரி தெரியுது. ஆனால் உள்ளே போயிட்டு நாமினேட் ஜெஃப்ரி வந்து ரயானை சௌந்தர்யாவை நாமினேட் பண்ணுறாரு. அவன் இண்டிவிஜுவல் கேம் ஆட போறானா என்ன பண்ண போறான்னு தெரியல. அப்புறம் மங்களம் சார் பார்த்தீங்கன்னா இவங்க ரயானை வந்து நாமினேட் பண்ணுறாரு. ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு வந்து ஒன்பது பேர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் யார் வெளியில போக போறது அப்படின்னு சொல்லிட்டுமே நம்ம பார்த்தோம்னா மிட் வீக் எவிக்ஷன் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்பது பேர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்கா தர்ஷிகா, சௌந்தர்யா, ரயான், ஜாக்லின், அன்ஷிதா, பவித்ரா, விஜய் விஷாலு, அருண், சத்யா. என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து இருக்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பவித்ரா இருக்காங்க. சௌந்தர்யா பிஆர் டீம் எல்லாம் கதறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கடைசி இடத்துல டப்பா அருணும் தர்ஷிகாவும் தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரயான் அண்ட் சத்யா இவங்களுமே பார்த்தீங்கன்னா டேஞ்சர் ஜோன்ல தான் இருக்காங்க. இந்த நாமினேஷன்லேருந்து யாரா தப்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன வாரம் வந்து நாமினேஷன் ஃப்ரீ வாங்கின மஞ்சரி தப்பிச்சிட்டாங்க. இந்த வாரம் கேப்டன் இருக்கக்கூடிய ரஞ்சித்தை நாமினேட் பண்ண முடியாது. அப்புறம் முத்துக்குமரன், ராணவ், தீபக் இவங்கெல்லாம் சேர்ந்தே பார்த்தீங்கன்னா தப்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் தர்ஷிகா, டப்பா அருண், சத்யா, ரயான் இவங்கள யாராச்சும் ஒரு ஆள் தான் வெளியில போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு இந்த வாரம் யார் வெளியில போனா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்ல யாருக்கு உங்களுக்கு பிடிச்ச பிளேயரோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.